வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5045D tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 45 HP வரும். 1600 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜாக ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பேலர் ஓட்டுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. TN 50 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபவுட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது John Deere 5045D tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.